Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தாங்க நம்ம செய்ய போகிறோம். நிறையா பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து மணத்தக்காளி குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பச்சை மணத்தக்காளி காயில் குழம்பு செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி தாங்க வச்சுருக்கேன். சட்டி சூடானோடனே நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி புளிக்குழம்பு செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிச்சுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவக்கணுங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே மூணு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இந்த குழம்புக்கு ஹைலைட்டே பூண்டு தாங்க. ஒரு மூணு கட்டி பூண்டு உரிச்சிருக்கிறேன், அது இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணுங்க. இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கியாச்சுங்க. இதில் நம்ம எடுத்து வச்சு அந்த மணத்தக்காளி காயை போட்டுக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி மணத்தக்காளி காய் கிடச்சா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிறப்போ அதோட கசப்பு தன்மையெல்லாம் போயிருங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. அடுத்ததாக இதில் ரெண்டு பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேங்க. சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ எல்லாம் வதங்கியாச்சு. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துருக்குறேன். இது நான் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க. இது எப்படி செய்யணுங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கணுங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புனாலே கண்டிப்பாக வந்து கொஞ்சமாவது இனிப்பு சேர்த்துருங்க. சின்ன கட்டி வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த நல்லெண்ணெய் எல்லாம் நல்லா மேலே தெளிஞ்சு வந்துருச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டான மணத்தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூடான சாதத்தில் இது ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான காமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.